நான் சொல்கிற மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கணவன் உங்களுக்கு வசியமாயிடுவாப்புல. ஏற்றிட்டு தினப்படி இதை வழிபாடு செய்யணும். சும்மா வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுறதுனால ஒரு பெரிய பலனை காட்ட முடியாது. நம்ம அந்த மாத விளக்கு காலத்தில் ஒரு கேப்பை விட்டுட்டு அப்படியே கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 108 நாள் 120 நாள் கணக்கு வராமல் செய்யுங்க. குடும்பத்தில் ரெண்டு பேரும் மிக மிக காதலாக ரொம்ப அந்யோன்யமாக வாழறதுக்கு நல்ல ஒரு வழியை வகுக்கும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவனை வசியம் செய்வது. அது எந்த முறையில் ஒரு தீப வழிபாட்டில் செய்யலாம். நிறைய இடத்துல கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த மனைவிமார்கள் ரொம்ப சங்கடப்படுறாங்க. கணவன் சொல்கிறபடி கேட்குறதில்ல, உழைக்கிற காசு சரியாக வீட்டுக்கு வர்றதில்ல, குடும்பம் கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கிறவங்க கணவனை வசியம் செய்யலாம். வசியம்னா தான் சொல்லக்கூடிய விஷயங்களை கணவன் கேட்டு செய்கிறது. ஏன்னா நிறைய இடத்துல அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதை நான் சொல்ல மாதிரி ஒரு தீப வழிபாட்டு முறை தான் அது. நான் சொல்கிற மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கணவன் உங்களுக்கு வசியமாயிடுவாப்புல. ஏன்னா கணவன் வசியமானாதான் அன்பு அதிகரிக்கும், வீட்டில் குடும்ப சுபிட்சமாக இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு காதல் இருக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும். அந்த ரெண்டு பேரும் இணைந்து அந்த குடும்பத்தை நடத்தும் போது அது சிறப்பாக இருக்கும், குடும்பமும் சிறப்பாக இருக்கும், ரெண்டு கணவனும் மனைவியுமே சிறப்பாக இருப்பாங்க, சந்தோஷம் மேலோங்கும். அதனால் இதை செய்து கணவனை வசியம் செய்து கொள்ளலாம். சரி, என்ன பண்ணலாம்? முதல்ல என்ன தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு வந்து ஒரு அகல் வேணும். அகல்னா மண்ணால் ஆன அகல் வேணும். கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிற மாதிரி அகல் ஒன்று தயார் பண்ணிக்கிங்க. அதில் வந்து விளக்கு எரியக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அந்த சாஞ்சி எரியும் பாருங்க. இந்த சாஞ்சி எரியிற பகுதி அப்படின்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து திருப்பி வச்சிடணும். ஒரு பக்கமாக சாயல அந்த வடக்கு பார்த்து எரியணும். அந்த மாதிரி தயார் பண்ணி அந்த மாதிரி திருப்பிக்கணும். இந்த விளக்குக்கு கீழே அது எது மேலே அதை வைக்கணும் அப்படின்னா கணவனுடைய ஏதாவது நமக்கு ஒரு துணி வேணும். இந்த விளக்கை வந்து எப்படின்னா சுவாமி கிட்ட வச்சு ஏற்றக்கூடாது. ஏன்னா ஒரு துணியை வச்சு ஏற்றுறோம் இல்லையா, அதனால் ஏற்றக்கூடாது. நமக்கு வந்து கணவனுடைய துணி ஏதாவது ஒரு கர்ச்சீஃபாக பயன்படுத்துகிற கர்ச்சீஃபாக இருக்கணும். அவர் அதிகமாக பயன்படுத்தணும். அல்லது வேறு துணிகள் கூட வைக்கலாம். ஒரு பனியன், ஒரு சட்டை இப்படி வைக்கலாம். இதை எடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு இடத்துல வச்சுட்டு மடித்து வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த விளக்கை வைங்க, வடக்கு பார்த்து வைங்க. இதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் எந்த எண்ணெயாக இருக்கணும் அப்படின்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய்னா விளக்கு ஏற்றுற எண்ணெய் இல்லை, விளக்கெண்ணெய்னே ஒரு எண்ணெய் இருக்குது. இந்த இப்போ நமக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயிறு வலினா அந்த எண்ணெய் தான் போடுவாங்க. நமக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த எண்ணெயை பயன்படுத்துவாங்க. விளக்கெண்ணெய்னு பேர் அதுக்கு பேர். அந்த எண்ணெயில் தான் அந்த விளக்கை ஏற்றணும்.
அவர்கிட்ட இருந்து கை தொட்டு கொடுக்கப்பட்ட ஏதாவது ஒரு காயினை, ஒரு 5 ரூபா காயின், ஒரு 10 ரூபா காயின், கையிலிருந்து தொட்டு கொடுக்கப்பட்ட காயினை அந்த விளக்கு எண்ணெய்க்குள்ளே போட்டுவிடுங்க. அந்த எண்ணெய் ஊற்றி இருப்போம் இல்லையா அந்த கிண்ணம், அது உள்ளே போட்டுவிடுங்க. இந்த திரி வந்து தாமரை தண்டு திரியில ஏற்றினால் கொஞ்சம் நல்லது. கடையில் கேட்டால் கிடைக்கும். அல்லது வெள்ளருக்கு திரின்னு கேட்டாலும் அதுவும் கிடைக்குது. இல்லைன்னா பஞ்சு திரி, நூல் திரி ஏற்றக்கூடாது, பஞ்சு திரி போட்டுங்க. பஞ்சு திரியை போட்டு விளக்கு ஏற்றலாம். கீழே வந்து அந்த துணியில தான் இருக்கணும். சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்சது, இதெல்லாம் வச்சாச்சு, இந்த செட்டப்லாம் சரியாக இருக்குது. இந்த விளக்கை ஏற்றுங்க. ஏற்றிட்டு தினப்படி இதை வழிபாடு செய்யணும். சும்மா வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுறதுனால ஒரு பெரிய பலனை காட்ட முடியாது நம்ம. இதை என்ன பண்ணுங்க, உங்களுடைய கணவனுடைய பெயரையும் உங்களுடைய பெயரையும் இணைச்சி எனக்கு சீக்கிரம் அவர் வந்து ஒரு வசீகரத்துக்கு வரணும், நம்ம சொல்கிறபடி வரணும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும். ஏன்னா சொல்கிறபடி ஏன் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்னா, ஒரு சம்பாதிக்கிற பணம் சரியான முறையில் வீட்டுக்கு வர்றதோ, அல்லது தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருந்தால் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதோ, இதெல்லாம் மனைவி சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை வந்து நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க, தவறான விஷயத்துக்கு இதை பயன்படுத்தாதீங்க. இது மாதிரி நினச்சி மனசில் நினச்சி வேண்டிக்கணும். அதாவது இதுக்கு பேர் எப்படின்னா ஆத்ம பல வேண்டுதல். நாம் மந்திரமெல்லாம் சொல்லாமல் நம்ம மனசில் என்ன இருக்கோ அதையே மந்திரமாக கொடுக்குறோம், ஆத்ம பலம்னு பேர். அதை சொல்லி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்த பூஜையை தொடர்ந்து செய்யுங்க. இந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றி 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 இதை கூட சேர்த்துங்க. ஒரு 9 நாளைக்கு 9 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த எண்ணெய் மீறுது பார்த்தீங்களா, அதாவது விளக்கில் ஏற்றுற எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும். அந்த விளக்கில் இருக்க எண்ணெயை எடுத்துங்க. எடுத்து உங்களுடைய கணவனுக்கு மேல் பூச்சு, மேல் பூச்சுன்னா கையிலையோ கால்லையோ தலையிலையோ எங்கேயாவது அந்த எண்ணெயை தடவி விடலாம். நீங்கள் வேண்ட விஷயத்த மேல் பூச்சாக பயன்படுத்தணும், உள்ளுக்குள்ளே கொடுக்கக்கூடாது. இது வந்து உள்ளே கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை, அது வேறு விஷயங்கள் இருக்குது, அதுக்கு தான் உள்ளே கொடுக்கணும். மேல் பூச்சா குறிப்பாக தலைப்பகுதியில் பயன்படுத்துறது சிறப்பு. இதை குறைஞ்சபட்சம் 108 நாட்கள் வந்து இதை தொடர் பூஜை செய்யணும், ஒரு நாள் விடக்கூடாது. ஆனால் இப்போ பெண்கள் தான் செய்கிறதுனால இந்த மாத விளக்கு காலம் இருக்குன்னும் போது அந்த மாத விளக்கு காலத்தில் ஒரு கேப்பை விட்டுட்டு அப்படியே கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 108 நாள் 120 நாள் கணக்கு வராமல் செய்யுங்க. இதில் 9 நாள் 9 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி அதில் இருக்கிற எண்ணெய் எடுத்து, நான் சொல்கிறது விளக்கில் தங்கியிருக்கிற எண்ணெய் எடுத்து, பாட்டிலில் இருந்து இல்லை, விளக்கில் தங்கியிருக்கிற எண்ணெய் எடுத்து கணவனுக்கு மேலும் பூச்சா பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கணவன் உங்கள் சைடு திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது பழைய காலத்தில் செய்யப்பட்ட ஒரு வழிமுறை தான் இது. ஒரு வசீகரம் ஏற்பட்டுடும், கணவனை வசியம் செய்திடலாம். இதில் அந்த வசியம் செய்துட்டா அப்புறம் என்ன, உங்கள் குடும்பம் சுபிட்சம் தான். ஏன்னா கணவன் நம்ம சொல்கிறபடி வந்தாச்சு. அவர் சரியான முறையில் இல்லாத கணவனாக இருந்தால், நல்லா ஒழுங்காக இருக்கிறவங்களுக்கு இதை செய்யக்கூடாது, இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இதை செய்து அவங்களுடைய தீய பழக்கங்களெல்லாம் குறைக்க வச்சு பணத்தை சரியான முறையில் குடும்பத்தில் பயன்படுத்தி குடும்பத்தில் ரெண்டு பேரும் மிக மிக காதலாக ரொம்ப அந்யோன்யமாக வாழறதுக்கு நல்ல ஒரு வழியை வகுக்கும். இது பெண்களுக்கு எளிமையான ஒன்று, இது யாருக்கும் பாதிக்காத ஒன்றாவும் இருக்கும். இதை செய்து உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.